மசோதா வழக்கில் எதிர்பாராத திருப்பம். modi draupadi murmu போட்ட அதிரடி உத்தரவால் வெடித்த பரபரப்பு. நாடே எதிர்பார்த்த தீர்ப்பை 2 மாதங்களுக்கு தள்ளி வைத்துவிட்டு எஸ்கேப்பான பி.ஆர்.ஹவாய். ஜனாதிபதி பிரதமர் போட்ட உத்தரவால் பின்வாங்கியதா உச்சநீதிமன்றம்? 11வது நாளில் விசாரணையில் supreem court இல் நடந்தது என்ன? பரபரப்பு பின்னணி வெளியானது. வணக்கம் நண்பர்களே. தமிழக ஆளுநர் ரவி மசோதாக்களை கிடப்பில் போட்ட விவகாரம் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை கடந்த 11 நாட்களாக உச்சநீதிமன்றத்தில் காரசாரமாக நடைபெற்று வந்தது. அப்போது ஜனாதிபதியின் 14 கேள்விகள் மட்டுமின்றி மசோதாக்கள் விவகாரத்தில் ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு 3 மாதம் கெடு வைத்தது சரியா இல்லையா என்பது குறித்து பல மாநிலங்களிடத்தில் உச்சநீதிமன்றம் கருத்து கேட்டது. அப்போது மத்திய அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் துஷார் மேத்தா களமிறங்கி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு எப்படிப்பட்ட அதிகாரங்கள் உள்ளது என்பதை புள்ளி விவரத்தோடு எடுத்து வைத்தார். அதோடு ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு மசோதாக்களை ஒப்புதல் கொடுக்க 3 மாதம் கெடு விதித்த விவகாரத்தில் இந்திய அளவில் உள்ள மாநிலங்களில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, பஞ்சாப் போன்ற இண்டி கூட்டணி ஆளும் மாநில கட்சிகள் மட்டுமே ஆதரவு தெரிவித்தன. மற்றபடி ஆளுங்கட்சி மட்டுமின்றி எதிர்க்கட்சி ஆளும் மாநில வழக்கறிஞர்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். சட்டத்துக்கு புறம்பான மசோதாக்களை அனுப்பினால் எப்படி ஆளுநர்கள் ஒப்புதல் கொடுப்பார்கள் என்றும் கேள்வி எழுப்பினார்கள். இதன் காரணமாக இந்த வழக்கில் மாநிலங்களுக்கு சாதகமான எதிர்பார்த்தபடி ஆதரவு கிடைக்காததால் இதற்கு எப்படிப்பட்ட தீர்ப்பு சொல்வது, ஒருவேளை ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு எதிரான தீர்ப்பை சொன்னால் சிக்கலாகிவிடுமே என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஹவாய் தடுமாறிக் கொண்டு வந்தார். அதோடு இந்த வழக்கின் தீர்ப்பை இன்றைய தினம் கண்டிப்பாக சொல்வார்கள் என்றும் நாடே எதிர்பார்த்து வந்தது. குறிப்பாக இந்த வழக்கு ஜனாதிபதி ஆளுநர்கள் சம்பந்தப்பட்டது என்பதால் இந்த வழக்கு நீண்ட காலம் இழுத்தடிக்க கூடாது, உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே அனைவரது கருத்தாகவும் இருந்து வந்தது. ஆனால் இன்று தலைமை நீதிபதி ஹவாய் இந்த வழக்கின் தீர்ப்பை 2 மாதத்திற்கு தள்ளி வைப்பதாக உத்தரவிட்டு அதிர்ச்சி கொடுத்து விட்டார். அதோடு பி.ஆர். ஹவாயின் பதவிக்காலம் வருகிற நவம்பர் மாதத்தோடு முடிவடைகிறது. அப்படியென்றால் இந்த வழக்கின் தீர்ப்பு அவர் நீதிபதி பதவியில் இருக்கும்போதே சொல்லப்படுமா, இல்லை அவரது பதவிக்காலம் முடிந்த பிறகு வரும் அடுத்த நீதிபதி தான் சொல்வாரா என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக இதுபோன்று ஜனாதிபதிக்கு எதிராக சொல்லும் வழக்குகளில் ஒருவேளை தான் தவறான தீர்ப்பு சொல்லிவிட்டால் வரலாற்று பிழையாகி சிக்கலை ஏற்படுத்தி விடுமோ என்று கூட தீர்ப்பு சொல்லாமல் பி.ஆர். ஹவாய் பின்வாங்குகிறாரா என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி draupadi murmu ஆர்டிகல் 200இல் உள்ள தனது அதிகாரத்தை பயன்படுத்தி கேட்ட கேள்விகளுக்கு இப்போது வரை உச்சநீதிமன்றத்தால் பதில் கொடுக்க முடியவில்லை. அதோடு உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பொறுத்தவரை தாங்கள் மட்டுமே நீதியை கட்டி காப்பது போன்று பேசுகிறார்கள். அதற்கு மத்திய அரசின் வழக்கறிஞர் துஷார் மேத்தா வாதாடும் போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை போற்றி பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நீதிமன்றத்திற்கு மட்டுமல்ல ஆட்சியாளர்களுக்கும் உள்ளது. அதனால் நீதியை தாங்கள் மட்டுமே கட்டி காப்பது போன்று நீதிபதிகள் பேச வேண்டாம்.
மத்திய அரசுக்கும் ஜனாதிபதிக்கும் அந்த பொறுப்பு மிகப்பெரிய அளவில் உள்ளது. அதனால்தான் நீதிமன்றங்கள் சட்டத்தை சிதைத்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த 3 மாத கெடு விதித்த விவகாரத்தில் சட்டத்துக்கு புறம்பாக உள்ளது என்று அவர்கள் வழக்கு தொடுத்துள்ளார்கள் என்று கூறிய துஷார் மேத்தா, இந்தியா சுதந்திரம் அடைந்து இவ்வளவு காலத்தில் இதுவரை எந்த ஒரு நீதிபதிகளும் ஆளுநரின் அனுமதி இல்லாமல் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்ததில்லை. அந்த அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு கிடையாது. ஆனால் இப்போதுதான் ஜனாதிபதி, பிரதமர், ஆளுநர் என அனைவரது அதிகாரத்தையும் நீதிபதிகள் கையில் எடுத்துள்ளார்கள். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்யும் செயலாகும். அதனால் அரசியலமைப்பு சட்டத்தை நீதிபதிகள் மட்டுமே தாங்கி பிடிப்பது போன்று நீங்கள் பேச வேண்டாம் என்று அவர் போட்ட போடு உச்ச நீதிமன்றத்தை ஆட்டம் காண வைத்தது. இப்படி இந்த மசோதா வழக்கு விசாரணை 11 நாட்கள் உச்ச நீதிமன்றத்தில் காரசாரமாக நடைபெற்று வந்த நிலையில் இன்று கண்டிப்பாக தீர்ப்பு சொல்லிவிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தலைமை நீதிபதி பி.ஆர்.ஹவாய் மற்றும் 5 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு ஏமாற்றிவிட்டார்கள். குறிப்பாக அவர்களை பொறுத்தவரை அனைத்து மாநிலங்களும் இதற்கு ஆதரவு கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் 4 மாநிலங்கள் மட்டுமே இந்த 3 மாத கெடு விவகாரத்தில் ஆதரவு கொடுத்தார்கள். மீதமுள்ள அனைத்து மாநிலங்களும் மத்திய அரசும் இதற்கு ஆதரவு கொடுக்காததால் தாங்கள் எதிர்பார்த்தபடி தீர்ப்பு சொல்ல முடியாத நிலையில் தற்போது தலைமை நீதிபதி பி.ஆர்.ஹவாய் இந்த தீர்ப்பை தள்ளி வைத்துவிட்டு பின்வாங்கிவிட்டதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அதோடு இந்த தீர்ப்பை ஜனாதிபதி, ஆளுநருக்கு எதிராக இவர்கள் சித்தரித்து சொன்னால் அதுவும் சிக்கலை ஏற்படுத்தும். மத்திய அரசு மற்றும் ஜனாதிபதி மாளிகை வழக்கறிஞர்கள் இன்னும் பெரிய அளவில் இந்த விஷயத்தை கையில் எடுப்பார்கள் என்பதனால் இந்த தீர்ப்பை தான் சொன்னால் சிக்கலாகிவிடும் என்பதற்காகவே தலைமை நீதிபதி பி.ஆர்.ஹவாய் 2 மாதத்திற்கு தீர்ப்பை தள்ளி வைத்துவிட்டு எஸ்கேப் ஆகிவிட்டதாக கூறுகிறார்கள். அதனால் இவர் நவம்பர் மாதம் ரிட்டையர்டு ஆகிவிட்டால் இந்த வழக்கு குறித்த தீர்ப்பை இவருக்கு பிறகு வரும் அடுத்த தலைமை நீதிபதி தான் சொல்வதற்கு வாய்ப்பிருக்கிறது என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, மத்திய அரசு கொடுத்த ஷாக் எதிரொலி, 2 மாதங்களில் தீர்ப்பு வழங்க வேண்டும், உயர்நீதிமன்றங்களுக்கு உத்தரவு போட்ட உச்ச நீதிமன்றம். நாடு முழுக்க உள்ள நீதிமன்றங்களில் லட்சக்கணக்கான வழக்குகள் தேங்கி கிடக்கின்றன. இதற்கு முக்கிய காரணம் பெரும்பாலான வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் டீல் போட்டுக்கொண்டு வழக்குகளை வருடக்கணக்கில் இழுத்தடித்து வருகிறார்கள். குறிப்பாக தங்களது கட்சிக்காரர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பல வழக்குகளை வருடக்கணக்கில் நிலுவையில் போட்டு வருகிறார்கள். இது எல்லாமே நீதித்துறையில் உள்ள நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் கூட்டணி போட்டு செய்யும் வேலைகள்தான். இதனால்தான் பல கொலை, கொள்ளை, ஊழல் குற்றவாளிகள் எல்லாம் காப்பாற்றப்படுகிறார்கள். அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வரவிடாமல் இவர்கள் வருடக்கணக்கில் நிலுவையில் போட்டு விடுகிறார்கள். இந்த நிலையில்தான் இதுபோன்று நீண்ட காலமாக வழக்குகள் தேங்கி கிடப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும், உடனுக்குடன் தீர்ப்பு சொல்லி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று மத்திய அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார்கள். இதன் காரணமாக முதல் கட்டமான ஜாமீன் மனுக்களுக்கு 2 மாதங்களில் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது உச்சநீதிமன்றம். குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் போலி ஆவணங்கள் தயாரித்த வழக்கில் குற்றச்சாட்டப்பட்ட 3 பேருக்கு ஜாமீன் வழங்க மும்பை நீதிமன்றம் மறுத்துவிட்டது.
இதுகுறித்து மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அந்த மனுவை JP Pardiwala, R Mahadevan அமர்வு விசாரித்தது. அப்போது அவர்கள் இந்த வழக்கில் மும்பை நீதிமன்றம் சொன்ன அதே தீர்ப்பை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் என்று சொன்னவர்கள், இனிமேல் எந்த ஒரு மனுவாக இருந்தாலும் ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்யப்படும் போது அந்த மனுக்கள் குறித்து குறைந்தபட்சம் 3 அல்லது 6 மாதங்களுக்குள் தீர்ப்பு சொல்லியாக வேண்டும். அதோடு நிலுவையில் உள்ள ஜாமீன் மனுக்கள் மீது அந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட நாளிலிருந்து 2 மாதங்களுக்குள் தீர்ப்பளிக்க வேண்டும். இதை அனைத்து உயர்நீதிமன்றங்களும் உறுதிப்படுத்த வேண்டும் என்று கூறியுள்ள உச்சநீதிமன்றம், இனிமேல் ஜாமீன் மனுக்கள் மட்டுமின்றி கொடூர குற்றங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளாக இருந்தாலும் அதிகபட்சம் 6 மாதங்களுக்குள் அதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அனைத்து நீதிமன்றங்களும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். மனுக்களை நீண்ட காலம் நிலுவையில் வைத்திருப்பது குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் நோக்கத்தை தடுப்பதோடு நீதி மறுக்கப்படுவதற்கு சமமாகும் என்றும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இதன் காரணமாக முதல் கட்டமாக ஜாமீன் மனுக்களுக்கு இனிமேல் 2 மாதத்தில் தீர்ப்பு சொல்லப்படும். அடுத்தடுத்து பெரிய குற்றங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளையும் 6 மாதங்களுக்குள் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்கிற நடைமுறையும் வரப்போகிறது. மத்திய அரசின் இந்த உத்தரவு காரணமாக சாதாரண வழக்குகளை கூட ஆண்டு கணக்கில் இழுத்தடித்து வந்த நீதிபதிகள், வழக்கறிஞர்களுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
மு.க. ஸ்டாலினுக்கு ஏற்பட்ட திடீர் பயம். அதிமுகவா திமுகவா என்ற நிலை இருந்தால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும் என்று மு.க. ஸ்டாலின் ஒரு கணக்கு போட்டார். ஆனால் இப்போது அதிமுக என்பது பாஜகவுடன் கூட்டணி அமைத்து விட்டது. அதே போன்று நடிகர் விஜயும் தனி கூட்டணி அமைக்கப் போகிறார். இப்படி தமிழ்நாட்டில் 3 முக்கிய கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் அது கண்டிப்பாக திமுகவை வீழ்த்திவிடும் என்பதுதான் தற்போது மு.க. ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாம். குறிப்பாக திமுகவின் வாக்கு வங்கியான கிறிஸ்தவ முஸ்லிம்கள் மத்தியில் விஜய்க்கான வரவேற்பு அதிகரித்திருப்பதால் இந்த முறை சிறுபான்மையினரின் ஓட்டுகளை வைத்து திமுகவினால் வெற்றி பெற முடியாது என்று மு.க. ஸ்டாலின் மருமகன் சபரீசன் நடத்திய சர்வேயில் தெரிய வந்துள்ளதாம். இதன் காரணமாகவே திமுகவின் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளையும் அழைத்து திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய பெண்களை பட்டியல் போட்டு 1000 ரூபாய் உரிமை தொகையை தவறாமல் கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கும் மு.க. ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் அனைத்து புகார்களையும் உடனடியாக நிறைவேற்றி வைத்து மக்களின் நன்மதிப்பை பெற வேண்டும். இல்லையென்றால் இந்த முறை நம்மை கண்டிப்பாக வீழ்த்தி விடுவார்கள் என்று ஒரு உத்தரவு போட்டுள்ளார் ஸ்டாலின்.